மூலிகை மசாலா பொருட்கள், நவதானியங்கள், காஃபி தூள், எண்ணெய் அரைக்கும் இயந்திரங்களை பயன்படுத்தி மாதம் 40,000 ரூபாய் வருமானம் பெற தொடர்புக்கு 9894966652.
Sivaraj naturopathy and yoga medical college. உங்கள் டாக்டர் கனவு நீட்டினால் தடைபடுகிறதா? MBBS க்கு நிகரான நீட் இல்லாத ஒரே மருத்துவ படிப்பு BNYS. மேலும் விவரங்களுக்கு 7448883500.
10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை 20 சனிக்கிழமை இரவு சரியாக 7 மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
நான் தான் Atrocity ஆறுமுகம் பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.
தங்கச்சி எப்படிப்பா இருக்க?
நல்லா இருக்கேன்க்கா, நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்.
என்ன திடீர்னு ஃபோன் போட்டு கூப்பிட்டுருக்க?
சும்மா ஒரு நாலஞ்சு விஷயம் சொல்லலாம் தான் கூப்பிட்டேன். முக்கியமாக ஒரு தேசிய விஷயமும் அப்புறம் தமிழகத்தை சேர்ந்த ரெண்டு விஷயமும் இருக்கு.
உன் ஆர்வத்தை பார்த்து உடனே தெரிஞ்சுக்கணும் போல இருக்கே, சொல்லு.
அதான் தங்கச்சி, நம்ம யூபி இருக்குல்ல, அங்கே வந்து லோட்டஸ் கட்சிக்குள்ள ஒரே கலவரமாக இருக்கான்.
ஆமா, நான் கூட பார்த்தேன். அந்த புள்ளி கூட்டணியில இருந்தவர் கூட ஏதோ சொல்லி வச்சிருந்தாரே.
ஆமாம் தங்கச்சி, எல்லாரும் கிண்டல் பண்ணுற அளவுக்கு அங்கே ஆகி போச்சு. நம்ம இந்த மக்களவை தேர்தல் முடிஞ்சப்போ பார்த்தோன்னா அங்கே வந்து ரிசல்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இதுக்கு என்னடா காரணம்னு சொல்லி லோட்டஸ் கட்சி இப்போ வரைக்கும் அதை பற்றின ரிசர்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க. புதுசு புதுசாக அவங்களுக்கு ஒரு ஒரு தகவலாக கிடைக்குது. ஒரு டைம் என்ன சொன்னாங்கன்னா கட்சியில் இருக்கவங்களே வேலை பார்க்கலன்னு சொன்னாங்க. ஒரு டைம் என்ன சொன்னாங்கன்னா அங்கே வந்து உள்ளே இருக்கிற அதிகாரிகளே வந்து சரியாக வந்து வேலை பார்க்கல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
நிம்மையா போயிருக்க பழச கிளப்பி விடுறாங்க.
அதானே.
இப்போ என்ன கடைசியாக முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இவர் தான் காரணம்னு ஒருத்தரும் அவர் தான் காரணம்னு இன்னொருத்தரும் சொல்கிறாராம்.
எனக்கு தெரிஞ்சு ஜேசிபி காரரால தான் இருக்கும்.
நீ பாட்டுக்கு ஒன்று சொல்லாத தங்கச்சி, அப்படிலாம் கிடையாது. என்னன்னா முதன்மையானவர் தான் காரணம்னு துணை முதன்மையாக இருக்கவர் சொல்கிறாராம், துணை முதன்மையானவர் தான் காரணம்னு முதன்மையாக இருக்கவர் சொல்கிறாராம். ரெண்டு பேரையுமே கூப்பிட்டு வந்து தலைமையில் வந்து என்னன்னு விசாரிச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஒருத்தர் ஒருத்தர் கை காமிச்சு சொல்லியிருக்காங்க. இது என்னடா இது அப்படின்னு சொல்லி தலைமை வந்து ரொம்ப கன்ஃபியூசிங்காக இருக்கான். இப்போ யாரை தூக்குறது என்ன பண்ணுறது எதுவுமே புரியலையா. சரி, இவங்க ரெண்டு பேர் சொல்கிறதுல எது உண்மை அப்படின்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் டீப்பாக விசாரணை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இப்போதைக்கு முடிவு பண்ணியிருக்காங்களாம்.
இந்த குழப்பத்தினால அங்க ஏதாச்சும் மாற்றம் வருமாக்கா?
அதுதான் எனக்கும் தெரியல. சொல்கிறாங்க முதன்மையானவர் மேலே ஜண்டாஜி ஆக்ஷன் எடுப்பாருன்னும்.
துணை முதன்மையானவர் மேல முக்கியமான ஜி இருக்காரு பாத்தியா, பிரதமரான ஜி, அவரு ஆக்ஷன் எடுப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப யார் மேல யார் ஆக்ஷன் எடுக்க போறாங்க என்னன்றது தெரியல. இது வந்து நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும் தங்கச்சி.
இந்த சண்டையெல்லாம் பார்த்தா அங்க லோட்டஸ் ரொம்ப வீக் ஆயிடும் போல.
அந்த மாதிரி ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் தலைமையெல்லாம் கூப்பிட்டு வச்சு விசாரிச்சுட்டு இருக்காங்க. என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம தமிழகத்தை பொறுத்தது. தமிழகத்துல இப்போ சட்டம் ஒழுங்கை பத்தி எல்லாரும் விமர்சனம் பண்ணிட்டு இருக்க நிலைமையில காவல்துறை ஒரு டிஃப்ரெண்டான ஒரு முடிவை எடுத்திருக்காங்க.
என்னக்கா டிஃப்ரெண்டான முடிவு எடுத்திருக்காங்க?
என்ன டிஃப்ரெண்ட்டுனா, புழல் சிறையில ரொம்ப நாளாவே வந்து பரோல் கேட்டுட்டு இருந்த ரவுடிகள் எல்லாருக்கும் திடீர்னு பரோல் கொடுத்துட்டாங்களாம். அதுவும் ரவுடிகள்லாம் சும்மா சில்லற ரவுடியெல்லாம் கிடையாது, ரொம்ப முக்கியமான பெரிய பெரிய ரவுடிகள். அவங்க எல்லாருக்கும் வந்து இப்ப பரோல் கொடுத்துருக்காங்களாம்.
என்னக்கா ஒரே டைம்ல எல்லா ரவுடிக்கும் பரோல் கொடுத்துட்டா மக்கள்லாம் பயப்பட மாட்டாங்க?
அதேதான், மக்கள் பயப்படுறதை விட ஒரே டைம்ல எல்லாருக்கும் பரோல் கொடுத்துட்டாங்களேன்னு ரவுடிகளே பயப்படுறாங்களாம். இது என்னடா அது இவ்வளோ நாளா நம்ம வந்து கேட்டுட்டு இருந்தோம், இப்ப பார்த்தா திடீர்னு பரோல் கொடுக்குறாங்க, ஒருவேளை என்கவுண்டர் எதுவும் போட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லி ரவுடிகளே பதறிட்டு இருக்காங்களாம்.
ஆமா, வந்திருக்க புது அதிகாரி வேற ரவுடிங்களுக்கு ரவுடிங்க ஸ்டைலே பதில் சொல்லுன்னு சொல்லியிருக்காரு.
அந்த வார்த்தை தான் வந்து இப்போ எல்லாருக்கும் பயமா இருக்கு. நீ கூட பார்த்துருப்ப, இந்த 10 நாளைக்குள்ளேயே புதுக்கோட்டையில் ஒரு என்கவுண்டரு, நம்ம சென்னையில் ஒரு என்கவுண்டர்னு 2 என்கவுண்டர் ஏற்கனவே நடந்திருக்கு. இப்போ வந்து மொத்த ரவுடிகளையும் வெளியில விட்டுருக்காங்க. யாராவது ஏதாவது சின்ன சேட்டை பண்ணா கூட என்கவுண்டர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கதா நமக்கு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. இந்த தகவல் வந்து நமக்கு கிடைச்சிருக்கும் போது ரவுடிகள் கிடைக்காம இருந்திருக்குமா? அவங்களுக்கும் கிடைச்சதுனால அவங்களும் வந்து இது உள்ளேயே நம்ம பேசாமல் இருந்திருக்கலாம் போலயே, பரவாயில்ல வாங்கிட்டு வந்து வெளில வந்து கொஞ்சம் பக்கு பக்குன்னு தான் இருக்கு அப்படின்னு சொல்லி இருக்காங்களாம். இது என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். மூணாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய தமிழகத்தை சேர்ந்த முதன்மையானவர் வந்து இப்போ அமெரிக்காவுக்கு சிகிச்சைக்காக போக போறாரு. அதுக்கு முன்னாடி சில முக்கியமான மாற்றங்கள்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காரு.
என்னென்ன முக்கியமான மாற்றம்லாம் பண்ண போறாங்க?
அந்த முக்கியமான மாற்றம் என்ன பண்ணலை, பண்றதுக்காக வந்து எல்லா அமைச்சர்களையும் கூப்பிட்டு பேசியிருக்காரு. அவரோட வீட்டில் 10 அமைச்சர்களுக்கு மேலே வந்து அவரையும் அவருடைய முதன்மையானவரையும் முதன்மையானவருடைய மருமகனையும் வந்து மீட் பண்ணியிருக்காங்க. மீட் பண்ணப்போ வந்து முதன்மையானவர் வந்து கராராக சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்திருக்காரு. என்ன அப்படின்னா, இப்போ 2026 எலெக்ஷனுக்கு தான் எனக்கு முக்கியம், வேறு எதுவுமே இப்போதைக்கு எனக்கு ஃபோக்கஸ் கிடையாது. கட்சியும் முக்கியம், ஆட்சியும் முக்கியம். இப்போ நடந்து முடிஞ்ச இந்த மக்களவை தேர்தலில் சரியா வேலை செய்யாத மாவட்ட செயலாளர்கள் எல்லாரையும் மாத்தலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காராம் முதன்மையானவர்.
மாவட்ட செயலாளர்கள் மட்டும்தான் மாத்த போறாங்களாக்கா?
கரெக்டான கேள்வி. அப்படிதான் வந்து நினச்சிதான் அமைச்சர்களும் போயிருப்பாங்க. ஆனால் அங்கே போன அமைச்சர்களுக்கே வந்து முதன்மையானவர் வந்து ஒரு ஷாக் கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா, இங்கே பாருங்க, என்கிட்ட லிஸ்ட் இருக்கு, யாரெல்லாம் ஒழுங்காக வேலை செய்யலை அப்படின்ற லிஸ்ட் இருக்கு. இந்த அமைச்சராக இருந்துக்கிட்டு யாரெல்லாம் மக்களுடைய தேவைகளை சரியாக பூர்த்தி பண்ணாமல் வந்து நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் யார் மேலே இருக்கோ அவங்க மேலெல்லாம் நான் ஆக்ஷன் எடுக்க போகிறேன். ஒன்று இலாக்கா மாற்றுவேன், இல்லை அப்படின்னா அவங்க எல்லாரையும் வந்து அமைச்சர் பதவியிலேருந்து தூக்கிடுவேன். அப்போ வந்து நீங்கள் என்கிட்ட யாரும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது, ஏன் எடுத்தீங்க என்ன எடுத்தீங்கன்னா என்கிட்ட ப்ரூஃப் இருக்குது, நீங்கள் ஒழுங்காக வேலை பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்கள் பதவி சேஃப்டி, இல்லை அப்படின்னா நான் தூக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி பயங்கர கராராக சொல்லிட்டாராம்.
இதை தான் ஆல்ரெடி அந்த கோயம்புத்தூர் அண்ணனே சொன்னாரே, அப்படிலாம் எதுவுமே நடக்கலையே.
அது முன்னாடி வந்து இப்போ சொல்லியிருந்தாங்க, ஆனால் அதுக்கான டைம் வந்து அப்போ அமையலை. இப்போ வந்து எலெக்ஷன் கிட்டே வரப்போகுது அப்படின்றதுக்கு நம்ம கூட பார்த்துருப்போம், எல்லா கட்சியும் வந்து மும்முரமாக அவங்க வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எல்லாரும் அவங்கவுங்க வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சோன்னே இவர் வந்து நம்மளும் ஸ்லோ பண்ண வேணாம், நம்ம முன்னையே வந்து பண்ணிடலாம்னு சொல்லி இப்போவே ஆட்லாம் கூட போட ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தியா?
ஆமா ஆமாக்கா, நான் கூட பார்த்தேன், பயங்கரமா இருக்கே.
அதுதான் இப்போலேருந்தே எல்லாத்தையும் ஆரம்பிச்சிடலாம்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து முதன்மையானவர் வந்து அமெரிக்காவுக்கு வந்து சிகிச்சைக்காக போகிறதுக்கு முன்னாடி அமைச்சரவையில் ஒரு மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், ரொம்ப நாளாகவே வந்து கட்சிக்குள்ளே வந்து துணை முதல்வராக வந்து சேப்பாக்கம் சேகுவேரா வந்துருவாரா அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. இப்போ வந்துருவாரு, அப்புறம் வந்துருவாரு, இதோ இப்போ வந்துருவாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ என்னன்னா இதுதான் சரியான டைம் அப்படின்ற மாதிரி வந்து முதன்மையானவர் முடிவு பண்ணியிருக்கிறதாகவும், கூடிய விரைவில் சேப்பாக்கம் சேகுவேரா வந்து துணை முதல்வர் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதாகவும் வந்து நமக்கு தகவல் கிடைச்சிருக்கு. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வந்து இப்போ முதன்மையானவர் அமெரிக்கா போகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடியே தெரிஞ்சிடும், பொறுத்திருந்து பார்ப்போம்.
நான் தான் Atrocity ஆறுமுகம் பேசுகிறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.